Nilgiri மாவட்டம் குன்னூரில் நகராட்சிக்கு வாடகை செலுத்தாத 10 கடைகளுக்கு நகராட்சி அதிகாரிகள் சீல் வைத்து அதிரடி நடவடிக்கை. நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சிக்குட்பட்ட மார்க்கெட் பகுதியில் 800க்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளது. மார்ச் இறுதி நிதியாண்டு நிறைவு என்பதால் அதிரடியாக வாடகை கட்ட சொல்லி அவகாசம் அளித்தும் வாடகை கட்டாததால் நகராட்சி அதிகாரிகள் தற்போது அதிரடி நடவடிக்கையாக இரவில் 10 கடைகளுக்கு சீல் வைத்தனர். தொடர்ந்து அங்கு வந்த வியாபாரிகள் அதிர்ச்சியடைந்தனர். தொடர்ந்து ஒரு கடைக்கு வியாபாரி ஒருவர் காசோலை வழங்கியதால் உடனடியாக திறக்கப்பட்டது. இருந்த போதிலும் ஒரே நேரத்தில் மார்க்கெட்டில் 10 கடைகளுக்கு சீல் வைத்த சம்பவம் வியாபாரிகள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.